நாலு பேர் நாலு விதமா பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழக பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
வைகோ பூந்த வீடு ஆமை பூந்த வீடு. அதனால் அவர் கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் அதை தான் பண்ணுவார். வேறு வேறு ஒன்றும் வழி கிடையாது. ஏன்னா விடுதலை புலிகளுக்கு முதல்ல ஏதாவது அவர் கூட ஏதாவது பண்ணி அவங்கள்ட்ட ஏதாவது நிறைய சம்பாரிச்சார். ஏதோ ஒரு டைம் அமைச்சர் சம்பாரிச்சார். அப்புறம் அது மாதிரி இப்போ அவர் எங்கே போனாலும் அந்த கட்சி உருப்படி ஆகாது. அதனால் இப்போ அங்கே போய் சேர்ந்துருக்காரு. நீ அவையிலையும் முடிச்சு இவரும் முடிஞ்சு போயிடுவார்.
இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி தொழில் முதலீட்டுக்கான மாநாடுகள் நடத்துறாங்க, கோடி கோடியா லட்ச லட்சமா செலவு செய்து. ஆனால் ஒரு வேலை வாய்ப்பையும் கொண்டு வந்ததா தெரியல, ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறதா தெரியல.
தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த காவிரி உபரிநீர் திட்டம் இது சம்பந்தமாக கடந்த ஆண்டு நாங்கள் பத்து லட்சம் பேர் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி இதில் பத்து லட்சத்து இருபதாயிரம் பேர் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள். இந்த திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என இதை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அவர்களை நேரிலே நான் சந்திக்க இருக்கின்றேன். வரும் வாரம் நேரிலே சந்தித்து அந்த திட்டத்திற்கு வலியுறுத்தி அதை அறிவிக்க கோர இருக்கின்றேன்.
நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார், ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐநூறு டாஸ்மாக் கடைகளை நாங்கள் மூடிவிடுவோம் என்று சொன்னார். ஆனால் இதுவரை ஒரு கடை கூட மூடப்பட்டதாக தெரியவில்லை. இன்னும் கேட்டால் ஹைவேஸில் கூட மூடப்பட்ட கடைகளெல்லாம் வேறு பக்கத்தில் திறந்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய அவர்கள் அவர்கள் மூடுவதாக தெரியவில்லை.